வல்லூறும் பூனையும். ஒரு கண் தெரியாத வல்லூறு ஒன்று ஒரு மரபொந்தில் வசிப்பதற்கு வந்தது. அங்கு மற்ற பறவைகளும் கூடு கட்டியிருந்தன. அங்கிருந்த பறவைகள் உடனே ஒன்று கூடி ஆலோசனை செய்தன.
பாவம், அந்த வயசான பறவை நடக்க கூட முடியவில்லை.
நம்முடைய உணவிலிருந்து ஒரு பங்கு அதற்கு கொடுப்போம்.
இல்லையென்றால் அது பட்டினியால் இறந்துவிடும்.
பறவைகளின் கரிசனத்தைக் கண்டு வல்லூறு மனம் நெகிழ்ந்தது.
இவைகள் உணவு தேட செல்லும் போது இவைகளின் குஞ்சுகளுக்கு நான் காவலாக இருப்பேன்.
ஒரு நாள் பூனை ஒன்று அந்த பக்கமாக வந்தது. அப்பொழுது பறவைகள் ஆனால் அப்பொழுதுதான் பூனை கவனித்தது.
ஓஹோ, இதுக்கு கண்ணு தெரியல. இப்பதான் நிம்மதியா இருக்கு.
யாரது? போயிடுங்க, இல்லனா கொன்னுடுவேன்.
நான் சாகறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா அதுக்கு முன்னால நான் ஏன் இங்க வந்தேன்னு சொல்லலாமா?
சரி சொல்லு.
நான் ஆத்துக்கு அந்த பக்கமா வசிக்கிறேன். அங்க இருக்கிற பறவைகள் எல்லாம் உங்களையும் உங்க ஞானத்தையும் பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அதான் நானும் உங்ககிட்ட ஏதாவது கத்துக்கணும்னு வந்திருக்கேன்.
சரி, ஆனால் பூனைகளுக்கு கறி பிடிக்குமே. இங்கு சின்ன சின்ன பறவைகள் இருக்கின்றன. அதனால் நான் உன்னை கொல்லத்தான் வேண்டும்.
ஞான பறவையே, உங்கள் சிஷ்யராக வருபவர்களை கூட தாங்கள் கொல்லலாமா? இத்தனைக்கும் நான் அனைத்து ஆசைகளையும் துறந்து வந்திருக்கிறேன்.
இவன் ஒருவேளை உண்மையைத்தான் பேசுகிறானோ? சரி சரி, நீ என்னுடனேயே தங்கலாம்.
ஒவ்வொரு நாளும் பூனை அங்கிருந்த குஞ்சுகளை எடுத்து சென்று மரபொந்தில் உட்கார்ந்து தின்றது. மாலையில் பறவைகள் வரும்பொழுது தினமும் தங்கள் குஞ்சுகள் குறைவதைக் கண்டன.
இது இப்படியே விடக்கூடாது.
இது பற்றி விசாரிக்க வேண்டும்.
இனிமே இங்க இருந்தா நமக்கு ஆபத்து, வேற எங்கேயாவது போயிடணும்.
இதுதான் சமயம் என்று பூனை சத்தம் போடாமல் அங்கிருந்து நழுவி சென்றது. இதற்கிடையே பறவைகள் வல்லூரிடம் விசாரிப்பதற்காக சென்றன. அப்பொழுது அங்கிருந்த தனது குஞ்சுகளின் எலும்புகளைக் கண்டதும் அதிர்ச்சி அடைந்தன.
பாத்தீங்களா, இவ்வளவு நாளா அந்த வல்லூறு தான் நம்முடைய குஞ்சுகளை சாப்பிட்டிருக்கு. அதற்கு பாவம் பார்த்தது தப்பு, அதை கொல்ல வேண்டும். நன்றி கெட்ட வல்லூறு, அதற்கு பாவம் பார்த்ததற்கு நம்முடைய குஞ்சுகளையே சாப்பிட்டு விட்டது.
அப்பறவைகள் வல்லூரை குத்திக் கொன்றன. பாவம் வல்லூறு, அதன் ஒரே தப்பு முன்பின் தெரியாதவரிடம் நட்பு வைத்ததுதான். நீதி: முன்பின் தெரியாதவரை நம்பக்கூடாது.